அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி, வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை காலை வணக்கம். நேற்று பதினொன்றாம் தேதி நைட்டு, பன்னெண்டாம் தேதி விடிய காலைல நல்ல மேகம், நல்ல மேகம், செக்கச்செவேல்னு மேகம். ஆனால் மழை இல்லை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, காற்று குவிதல் ஏற்படவில்லை. காற்று குவிதல் வந்து கிட்டக்கிட்ட நம்ம பண்ருட்டி, செங்கல்பட்டுலலாம் கடுமையாக இருந்துச்சு. நம்ம பாண்டிச்சேரி, கடலூருக்கு கீழே காற்று குவிதல் இல்லை. ஆனால் மேகம் இருந்துச்சு. மேகத்தை குளிருக்கும் காற்று இல்லை. ரைட்டு. காரணம் சொல்லி ஒரு புண்ணியமும் இல்லை. நம்ம எதிர்பார்த்தது நடக்கலை, அதான் உண்மை. ஆனால் இனிமே வந்து காற்று குவிதல் எங்கே இருக்கும்? என்ன தெரு வடக்கு ஆந்திரா கிட்ட அந்த காற்று சுழற்சி இருக்குது, அது கரையேற போகுது. அதனால் காற்று குவிதல் அப்படியே வளைஞ்சு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே நம்ம சென்னை வழியாக, அதாவது வட உள் மாவட்டங்கள், வட மாவ வட கடலோர மாவட்டங்களுக்கு போயிடும். அதனால் என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா, மழைங்கிறது வந்து டெல்டாவில் வந்து நேத்தி கூட மழை பெய்யும்னு சொல்லியிருந்தோம். நேற்று அந்த எருவு போட்டவங்களாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி மழை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி நிச்சயமாக மழை எதிர்பார்க்கலாம். போதுமான மழை இன்றைக்கி இருக்கும். பெரிய கனமழை இல்லாட்டினாலும் போதுமான மழை இருக்கும். இன்றைக்கி பன்னெண்டு, நாளைக்கு இல்லை பதினாலு, அதை விட்டால் பதினாறு. அதாவது திருப்பி சொல்கிறேன், ஜூன் பன்னெண்டு, பதினாலு, பதினாறு மூணு நாளும் மழை எதிர்பார்க்கலாம். பாக்கிப்படி பெரிய மழைலாம் கிடையாது. ஆனால் சென்னை இதெல்லாம் கடுமையான மழை பெய்யும். நாம் டெல்டாவை பொறுத்த வரைக்கும் தெற்கு காற்று தள்ளி விட்டுடுதுங்க. தெற்கு காற்று தள்ளி விட்டுடுது. இது எப்போது வழக்கமாக நடக்கிறது தான். நான் வந்து இந்த தென்சீன கடலுக்கு போகிற நிகழ்வால் தள்ளாதுன்னு நினச்சேன். இப்போ வந்து குறுக்க ஈஸியாக கட் பண்ணி தெற்கு காற்று கட் பண்ணி வடக்கு அந்த சுழற்சியை நோக்கி போகுது. ரைட்டு. அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு மழை எதிர்பார்க்கலாம். அதை விட்டால் இருபதாம் தேதிக்கு மேலே தான். ரைட்டுங்களா? வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.